வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெகவும் விஜயும் வந்து ரொம்ப அமைதியா இருந்தாங்க. சுமார் ஒரு மாசத்துக்கு மேல எந்த அரசியல் நிகழ்வுலையும் ஈடுபடல, எந்த விஷயத்தையுமே செய்யவே இல்லை. இப்போ ஒரு மாசம் கழிச்சு அவங்க வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. விஜயும் விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி வீடியோ போட்டிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் வெளியிட்ட அந்த வீடியோ விழிப்புணர்வு காணொலியை வந்துட்டு நான் வரவேற்கிறேன். அவங்க ஒரு போராட்டம் நடத்துனாங்க, அது ஒரு கட்சி செய்ய வேண்டிய செயல் தான். ஆனால் ரெண்டுத்துலேயும் என்ன இருக்கணும் அப்படின்னம்னா ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். ஒரு என்ன எதற்காக போராட்டம் நடத்துகிறீங்களோ, எதற்காக நீங்கள் ஒரு காணொலி வெளியிடுறீங்களோ, அதனுடைய ஃபோக்கஸ் என்ன? இந்த எஸ்ஐஆர் மூலம் நமது மக்கள் யாரும் புறக்கணிக்கப்பட்டு விடக்கூடாது, வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டு விடக்கூடாது, வாக்காளர் பட்டியலில் யாரும் இல்லாதவங்க சேர்க்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்ற பல்வேறுபட்ட இலக்குகள் இருக்கு. இந்த தான் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த திமுக தாக்குதல், எங்களுக்கு வந்துட்டு ஃபார்மே கொடுக்கறதில்ல, எங்களை எல்லாம் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொருந்தாத குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஒரு அடிமட்ட அரசியல்லையே அவர் போறாரு. இதுதான் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட்டு நம்ம வந்துட்டு வாக்காளர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆரம்பிக்கிறார். ரொம்ப அருமையான ஒரு இடம். ஏன்னா உண்மை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எவ்வளவு, நான் இதை பார்த்தேன். இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுல இவ்வளோ கடினமான இடங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்கன்னு எனக்கு புரியலை. இது தேர்தல் ஆணையம் விளக்கணும் அப்படின்ற மாதிரி எதையுமே அவர் சொல்லலை. அவர் என்ன நம்ம பார்த்துருங்க, இதை முடிச்சிருங்க, உங்களுடைய ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க, இது ரொம்ப முக்கியம் இப்படிதான் சொல்கிறாரு ஒழிய இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணணும், இதில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் என்ன, இதுக்கு யார் போய் உதவணும், இது தன் கட்சி செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்ற பல்வேறுபட்ட கூறுகளை அவங்க விட்டுட்டாங்க. என்னைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது விஜயனுடைய காதுகளுக்காக சொல்கிறேன், உங்களுடைய போராட்டங்களும் உங்களுடைய பிரச்சாரம் எல்லாமே வந்துட்டு ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி தான் இருக்க ஒழிய பர்பஸிவாக அது இல்லை, ஒரு இலக்கை நோக்கியதாக அது இல்லை. ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் தான். அதை வர்றது, அப்படியே பேசுறது, அங்கே ஒரு அம்மாவை நல்லா ஜோக்கெல்லாம் பேசுகிறாங்கன்றத அவங்கள பேச விடுறது. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்துட்டு ஆதவ அர்ஜுனாவும் புசியானதே தான் கேட்குறீங்க. ரெண்டு பேருக்குமே தமிழே சரியாக பேச தெரியல. ஏன் உங்கள் கட்சியில் வேற யாரும் இல்லையா? அவங்களையெல்லாம் ஏன் பேச விடுறதில்ல? ஆழ்ந்து நீங்கள் வந்துட்டு ஒரு கட்சியினுடைய தலைவர், நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய புரிதலில் பெரிய பிரச்சனை இருக்கும். எனவே இந்த ஃபார்மை பற்றி நிறைய பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசி புரிய வச்சு அந்த வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னம்னா இது ரொம்ப பெரிய அளவுக்கு எடுபட்டிருக்கும். அந்த அளவுக்கு எடுபடலை. இதான் உண்மை.
இப்போ எஸ்ஐஆரோட பணியோட யார் பண்றான்னா தேர்தல் ஆணையம் பண்ணுது. தேர்தல் ஆணையத்தை பேக் பண்றது மத்திய அரசான அவங்க ரெண்டு பேரை நோக்கி கேள்வி எழுப்பாம திரும்பவும் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த ஒரு விடயத்தில் அவர் மத்திய இந்திய ஒன்றிய அரசு நோக்கி அவர் கேள்வி எடுப்பாத இருந்தாங்கன்னா அதை பற்றி பரவாயில்ல. ஆனால் தேர்தல் ஆணையத்தை நோக்கி நீங்கள் பாயிண்டடாக கேள்வி எடுக்கணும் இல்லையா?
நான் 2005 யாருக்கு ஓட்டு போட்டிருந்தா உனக்கு என்ன, எதற்கு அந்த தகவலை நீ சேகரிக்கிற, அது சொல்லு. எங்க அப்பாரு எங்க ஓட்டு போட்டாருன்றபடியே உனக்கு என்னத்துக்கு, எங்க அப்பாரு இருக்கிறாரா இல்லையா, அந்த விடயமே வந்துட்டு இன்ஃப்ரக்சுவஸ், தேவையில்லைன்ற. நான் இப்போ நான் ஓட்டு போட போறேன், என் கார்டில் நீ என்ன கொடுத்துருக்குற, என்னுடைய எலக்ட்ரானிக் போட்டோ ஐடென்டிட்டி கார்டு அதில் என்ன கொடுத்துருக்குற, மின்னணு வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன கொடுத்துருக்குற, அந்த டீட்டெயில் தான் நீ கேட்கணும். அதுக்கு அப்பான்னு இருக்கக்கூடிய விஷயங்களை நீ எதுக்காக கேட்குற? அப்போ இந்த தேர்தல் ஆணையத்துல தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய இந்த வாக்காளர் சேர்க்கைக்குள்ள இன்னும் ஒரு ரகசிய நோக்கத்தை இந்த இந்திய ஒன்றிய அரசும் இந்த தேர்தல் ஆணையம் வச்சிருக்கிறாங்கன்னு தானே அர்த்தமாகுது. ஏன் சொல்றேன்? இவர் 2005 உள்ளபடியே ஓட்டு போட்டிருக்கிறாரா, இல்ல அந்த இடத்துக்கு தகுதி பெறலையா, இல்ல தகுதி பெற்றாரு அப்பதான் தகுதி பெற்றவரா அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இவர் வந்து வாக்காளர் ஆயிருக்காரு அப்படின்னா உடனே உன்னுடைய பிறந்த தேதி சர்டிபிகேட்டை கொடு, இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆவணத்தை காட்டு, இதெல்லாம் எதுக்கு நீ சொல்ற? அப்போ இதனூடாக ஏதோ வேற ஒரு எக்ஸசைஸ் ஒன்று எடுக்கிறாங்க, நம்மளை நிரந்தரமா நீக்கிறதுக்கு. வெளிநாட்டுக்காரங்களை கண்டுபிடிக்கிறது, புடலங்க, இதெல்லாம் மோடி சுத்துற பூவு, புரியுதுங்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, எதுக்காக நீ இதை செய்யற? வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கணும். தமிழ்நாடு இப்போ பீகார்ல என்ன பண்ணாங்க, தொழிலாளர்கள், பெண்கள், இது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், economically weaker section, backward class, extreme backward classes, backward classes, பட்டியல் இனத்தவர்கள், எஸ்சி எஸ்டி, இவங்கள தான் நீக்கினாங்க. பெண்கள் இவங்கள தான் நீக்கினாங்க. எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வாக்களித்தவர்கள பார்த்தீங்கன்னா 3.5 கோடி பெண்கள் வாக்களிக்கிறாங்க, 4 கோடி ஆண்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய வித்தியாசம் இந்தியாவில பாப்புலேஷன் வைஸ் இல்லை. இது எங்க இருந்துச்சு? எப்படி நீங்க எவ்வளவு பெண்கள் எங்க போனாங்க? அப்படி இருந்து பெண்கள் வாக்கு அதிகரிச்சிருக்குது. அதுக்கு சிலர் சொல்றாங்க 10,000 ரூபான்றாங்க. Whatever it might be. நான் என்ன கேட்கிறேன்னா, பெண்கள் வாக்கு எப்படி நீங்க எடுத்தீங்க? ஆண்கள் இடம் பெயர்ந்தாங்கன்றீங்க, பெண்கள் எப்படி இது? அப்போ திட்டமிட்டு சில விஷயங்கள் எல்லாம் இவங்க நிறைவேற்றுறாங்க. அது பாஜகவுக்கு சாதகமா முடியுது, பார்த்து பார்த்து செய்யறாங்க. அப்ப இதெல்லாம் இவ்வளவு காலம் பேசிட்டு இருக்கோம், இதெல்லாம் விஜய் அப்சர்வ் பண்ணது கிடையாதா? இதை பத்தி ஒரு விவாதம் வைக்க மாட்டீங்களா? நீங்க அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திலேயே இதை விவாதிச்சிருக்கணும் ஆழமா. உங்க கட்சிக்காரன் இருப்பான், ஒரு 10 பேர் இதை பத்தி தெரிஞ்சவன் இருப்பான், அவனை பேச விடாத நீங்க மறுபடியும் ஆதவ அர்ஜுனா ஆட்டுக்குட்டி அர்ஜுனான்னு நீங்க பேச விட்டுறீங்க. அதாவது நீங்களே உங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை வந்துட்டு அப்படியே முடக்கிடுறீங்க. உங்க கட்சி வளர்றதுனால யாருக்கும் எந்த டேமேஜும் கிடையாது. ஏன்னா உங்க கட்சி வளர்ந்தா உடனே திமுக அடி போட்டுறோம், அண்ணா திமுக அடி போட்டுறோம், அதெல்லாம் பொய் விஜய். உங்கள் மேல இருக்கக்கூடிய அபிமானமும் நம்பிக்கையும் தான் உங்களுக்கான செல்வாக்கை உறுதிப்படுத்தும். அதாவது உங்களுக்கான ஓட் பேங்கை உறுதிப்படுத்தும். யாருக்கிட்ட இருந்து நீங்க ஒரு ஓட்டை கூட உருவ முடியாது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நீங்க தான் பொலிட்டிக்கலி சைல்டு.
மற்ற எல்லாரும் வந்துட்டு ஒரு லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி, ஒரு லெவல் ஆஃப் பாலிடிக்ஸ் இருந்துன்னா ஓட்டு போட்டுட்டு இருக்கிறான். வரமாட்டான். உங்களுடைய ரசிகனை தவிர உங்களுக்கு யாரும் வரமாட்டான். அப்போ அவனையும் நீங்கள் கன்சல்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது, ரைட்டா? அப்போ நீங்கள் உங்களுடைய பாலிடிக்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும் அதை பற்றி பேசணும். ஆனால் இவங்களை விட்டு பண்ணுறீங்களே, இவங்களுடைய பேசுறதுனால உங்கள் கட்சிக்கு ஏதாவது கெயின் கிடைக்குமா? திட்டலாம், ஸ்டாலினை திட்டலாம், திமுக அரசை திட்டலாம், எல்லாம் திட்டலாம். அதனால உங்களுக்கு என்ன கெயின் ஆகும்? ஒன்றுமே கிடையாது. அப்போது உங்களுக்கு அதான் நான் சொன்னேன், ஃபோக்கஸே இல்லை உங்களுக்கு அப்படின்னு. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலலாம் நிறைய இளைஞர்களை வந்து ஒரு நல்ல பேச்சாளர்களா உருவாக்குனாங்க. திமுகவும் கடந்த காலங்கள்ல அந்த விஷயத்த பண்ணி தான் மக்களை நெருங்கினாங்க. தவெக அந்த விஷயத்துல லேக் ஆகுறாங்களா? நீங்க சொன்ன மாதிரி ஆதவும் புஸ்ஸியும் மட்டும்தான் பேசுறாங்க. மத்த இளைஞர்களை வந்து ஒரு பேச்சாளரா
கரெக்டாக வந்துட்டீங்க கார்த்திக் அந்த இடத்துக்கு. தவெகவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. அரசியல் புரிதல் விஜயை விட பெட்டரா, இதை நான் தாழ்த்துறதுக்காக விஜய்க்கு சொன்னல, இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போது அந்த மக்கள்கிட்ட சேவை செய்யும் போதெல்லாம் அவங்களால இயன்ற அளவுக்கு அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்லை. ஆனால் விஜய் அவங்களெல்லாம் பற்றி தெரிஞ்சிருக்கணுமே. இப்போ புசியானது கொடுக்குற லிஸ்ட்டை அவர் அப்ரூவ் பண்ணி போட்டுடுறாரு. அப்போ உள்ளபடி அங்கே அரசியல் அறிவு உள்ளவனா யாரு அடையாளப்படுத்துறது? அப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சாளர்கள் பயிற்சி முகாம்னா வச்சிங்க அப்படின்னம்னா அதில் உட்காந்துட்டு விஜய் ஒரு வாரம் அப்படியே கேட்டுட்டு இருந்தார் அப்படின்னம்னா அப்படியே டிக் பண்ணிங்கன்னா எப்படி ஒரு 40 பேர் தருவோம். ஒருத்தருக்கும் ஜஸ்ட் ஒரு ஒரு 5 நிமிஷம் to 6 நிமிஷம் கொடு பேசட்டும். வந்த உடனே என்னுடைய பேர் இது, நான் இந்த மாவட்டத்திலிருந்து வருகிறேன், நான் கட்சியில் இந்த பொறுப்பில் வகிக்கிறேன், என்னை பேச்சாளராக தேர்ந்தெடுத்து தலைமை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் இந்த தேர்ந்தெடுத்து பேச போவது நீட்டு விவகாரத்தை பற்றி, அதை பற்றி பேச 6 நிமிஷம் 8 நிமிஷம். அப்போ விஜய்க்கு அதில் எதிர்பார்த்தனா ஃபர்ஸ்ட் கிளாஸ். இன்னொருத்தன் காவிரி பிரச்சனை பற்றி நான் பேச நினைக்கிறேன், இன்னொருத்தன் கொள்முதல் பிரச்சனை பற்றி நான் பேச நினைக்கிறேன், இன்னொருத்தன் எஸ்ஐஆரை பற்றி பேச நினைக்கிறேன், இன்னொன்று நமக்கு எதிரி திமுக எப்படி அப்படின்றத பற்றி பேசுறேன், நான் இன்னொருத்தன் பாஜகவை ஏன் நாம் எதிர்க்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நீ கொடுத்த அப்படின்னோம்னா 40 to 50 பேர் உங்களுக்கு தேருவான். ஒரு வாரத்துல 50 பேரை வச்சுக்கிட்டு அழகா இவங்களை வச்சு பொதுக்கூட்டம் போடுறான். அவங்க பொதுக்கூட்டம் வந்து பேசிட்ட உடனே அங்கே பொதுக்கூட்டம் போடுறவன் அவங்களுக்கு 5000 ரூபா கொடுத்துடணும், முடிஞ்சு போச்சு. இப்படி தானே பண்றாங்க ரெண்டு திராவிடர் கழகமும் திமுகவும் அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகமும் பண்றாங்களா இல்லையா? அவங்க 10,000 15,000 கொடுக்குறாங்க. நீங்க அவ்வளோ கொடுக்க வேணாம், 5,000 கொடுத்தீங்கன்னா போதும். போக்குவரத்து இது பண்ணி சாப்பாடு போட்டு அவங்க அனுப்பிட்டோம் அப்படின்னா போதும். அப்போ என்ன அவன் கட்சி மக்களிடையே போகும். நீங்க போயிட்டு நின்றுக்கிட்டு ஒரு வண்டி மேலே ஏறிக்கிட்டு, அதுவும் வண்டி மேலே ஒரு கூண்டு மேலே ஏறிக்கிட்டு நீங்க வந்துட்டு பிட்டு எடுத்து பேசுறதுக்குள்ள இந்த கட்சிக்கு யாரும் வரமாட்டாங்க. அப்போ இப்படி செய்ய வேண்டிய ஒரு வழியை விட்டுட்டு அவர் வேற எதையோ பார்த்துட்டு இருக்காரு.
இது நான் அவர் நல்லா இருந்தா அவருக்கும் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு நான் சொல்ல வரேன். அப்பதான் உங்களுக்கு தெரியும், திமுகவையும் ஸ்டாலினையும் திட்டுறதை விட நாம பேச வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்குதுன்னு அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். புரியுதுங்களா? இப்போ இவங்க சொல்றாங்க, இவரெல்லாம் அசிங்க அசிங்கமா பேசுவாரு அப்படிலாம் அவர் சொல்றாங்க இல்லையா? உதாரணத்துக்கு
தீப்பொறி ஆறுமுகம், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி,
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் இருந்தார் அவர்லாம். ஆனா அவர்லாம் அப்படியே நேரம் இயக்க அரசியலுக்கு அப்படி வந்தார் அப்படின்னோம்னா எல்லாரும் ஸ்டன் பண்ணிடுவார். அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு இன்னைக்கு இருக்கிற இவங்களுக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினார் அப்படின்னோம்னா ஒரு பெரிய ஒரு வரலாற்று விடயம் அப்படி உள்ள போகும். இப்போ உன் கட்சிக்கு வர தயாராக தான் இருக்கான் பலரும். சில மூத்த அரசியல்வாதிகள் எங்கேயுமே இல்லாதவங்க உங்க கட்சிக்கு வரதான் தயாராக இருக்கிறான். ஆனால் நீங்கள் இடம் தர மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீங்கள் வச்சிருக்கிற கேட் என்ன தெரியுமா? உங்களுடைய கட்சிக்கு சில கேட்டெல்லாம் இருக்குது. ஒன்று, ஒரு கேட்டுக்கு பேர் வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு கேட்டுக்கு பேர் வந்துட்டு விஜய், இன்னொரு கேட்டுக்கு வந்துட்டு பேர் ஜானு, இன்னொரு கேட்டுக்கு பேர் ஆதவ் அர்ஜுனா.
ஜானா.
ஸோ இதை தாண்டி ஒருத்தனை ஹெலிகாப்டர்ல வந்து குதிக்க முடியும் முன்னாடி. நீங்கள் 5 பேர் தான் கேட் போட்டு வசூல் பண்ணுறீங்க, அவ்வளோதான் முடியாது.
ஆனா இப்போ சிபிஐ விஷயம், அந்த கரூர் சிபிஐ விசாரணையை வச்சு விஜயை வந்து பிஜேபி கட்டுக்குள்ள எடுத்துருவாங்க, அதிமுக கூட்டணிக்கு போயிருவாருன்னு எதிர்பார்த்த நேரத்துல அவர் வந்து கூட்டணிக்கு போகாம ஸ்மார்ட்டா அந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது.
ரெண்டு விஷயம், சிபிஐ விசாரணைக்கு போகிறது கார்த்தி, அது நிச்சயம் வந்துட்டு அமித்ஷா கையில் போகிறது தான் அர்த்தம். ஏன்னா அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் சிபிஐ இயங்குது. அதனால இவர் அந்த இடத்துக்கு அழுத்துவாங்க, அது வேற விஷயம், அது இயல்பானது, அது இவர் ஃபேஸ் பண்ணணும். முக்கியமான விடயம் என்ன அப்படின்னம்னா, இப்போ நீங்க சொல்றீங்களா கூட்டணி விடயம், கூட்டணி விடயத்துல அதிமுகவோட போக மாட்டேன், பிஜேபி கூட போக மாட்டேன்னு இவர் சொல்லவே இல்லை. இவர் தலைவர், இவர் தான் முதல்வர் வேட்பாளர், தாவேக்காருடைய முதல்வர் வேட்பாளர் இவர். கூட்டணி முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை பொதுக்குழு இவர் கொடுத்துருது. அப்புறம் இவர் யாரோட கூட்டணி போக போறன்றது அவர் சொல்லவே இல்லை. முடிவெடுக்கிற அதிகாரத்தை இவர் வாங்குறாரு. ஏன் வாங்குறாரு இவரு? சொல்லிட வேண்டியதானே, என்னுடைய தலைமை ஏற்றுக்கிறவனோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு.
இல்ல இப்போ சிடி நிர்மல்குமார் அதை சொன்னாரு.
அந்த பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழுல என்ன சொன்னாங்க? சிறப்பு பொதுக்குழுல கட்சியினுடைய முதல் வேட்பாளர் விஜய்னு சொல்லிட்டீங்க, இதை ஒத்துக்கிறவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அந்த தீர்மானமே வேணாவே. ஆனா கூட்டணிக்கு போகக்கூடிய உரிமையே அதிகாரத்தை அவர் கொடுக்குறான்னா அப்ப என்ன அர்த்தம்? என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கூட்டணிக்கு போறதுக்காக அந்த அதிகாரத்தை வாங்கி வச்சிருக்காரு.
கூட்டணினா எந்த கட்சியோட போறதுக்கு வாய்ப்பு?
அந்த அதிமுகவோட போகலாம், பிஜேபியோட போகலாம். கடைசியாக ஒரு இருக்கவே இருக்குது ஒரு முடக்கம். இவருடைய எஜெண்டா வந்துட்டு ஆன்டி டிஎம்கே தானே. திமுக கிட்ட இருந்தால் மக்களை மீட்கணும், தமிழ்நாட்டை மீட்கணும். அதுக்கு ஒரே வழி நம்மளுடைய தனித்து போட்டியிடுவதோட கூட்டணியோட சேர்ந்து நம்மளுடைய பலத்தை பெருக்கி அதை ஒழிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே.
அப்படித்தானே சொல்லிட்டு எடப்பாடி போயிருக்காரு பிஜேபி கிட்ட. இவரும் அதே சொல்லிட்டு போறாமே.
ஓகே. அப்போ பாஜக அதிமுக கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இன்னமும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னமும் பிரைட்டா இருக்குது. அதைத்தான் நான் வந்துட்டு என்ன போட்டுவேன் அப்படின்னம்னா, கிறிஸ்மஸ் பார்ட்டி கிறிஸ்மஸ் பார்ட்டின்னு சொல்லிட்டு இருப்பேன். அது வேற ஒன்றும் இல்லை. கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் நடுவில் அது நடக்கும்.
ஓகே. அந்த டைம்ல அப்போ பாஜக
அதை வாங்கிட்டாரு அதிகாரத்தை.
ம், ம். ஓகே. ஆனா இப்ப எஸ்ஐஆர் விஷயத்துல வந்து திமுக ஒரு மாதிரி அப்போஸ் பண்றாங்க. அதே நேரம் ஃபீல்ட்ல இறங்கி பிஎல்ஓஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்றாங்க.
நீங்க இறங்கலைன்னாலும் இழப்பு உங்களுக்கு தான். இப்போ நான் இருக்கேன், எனக்கு தேர்தல் ஆணையம் தான் இந்த நாட்டை என்னுடைய ஜனநாயகத்தை இது பண்ணுது. ஆனால் நான் ஃபார்ம் வாங்கி வச்சுக்கிட்டு நான் ஏன் ஃபில்லப் பண்ணி கொடுக்குறேன்? எந்த உரிமையை அவன் நசுக்க பார்க்குறானோ பறிக்க பார்க்குறானோ அந்த உரிமையை நான் நிலைநிறுத்துறதுக்காக நான் வேலை செய்கிறேன். அதான் அது கரெக்டாக தான் திமுக செய்கிறது.
ம், ம். இல்ல இப்ப ஆனா இப்ப அதிமுகவும் தவெகவும் என்ன பண்றாங்கன்னா, திமுக வந்து ஃபார்மை வாங்கி வச்சுட்டு எங்க கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி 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 பண்ணவே முடியாது.
அது எப்படிப்பட்ட?
பிஎல்ஏ யாரு?
ம்.
பூத் லெவல் ஏஜென்சி யாரு? அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தவெக விட்டுருங்க, அதிமுக போலாமே கூட.
ஓகே. ம், ம், ம்.
எடப்பாடி வந்துட்டு அந்த அளவுக்கு அவருடைய தொண்டர்களை வந்துட்டு ஊக்குவிக்கிறார். அவர் உக்காந்துட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு டெய்லி 1 to 1 2 to 2 அப்படிலாம் வச்சு பேசிட்டு இருக்கிறாரு அங்கே ஸ்டாலின்.
ம்.
இவர் எங்க பண்றாரு? இவர் நீங்க ஒன்று கேட்குற கார்த்தி, இது MGR TV, நீங்க தொடர்ந்து கவனிச்சுட்டு வரீங்க அதிமுகவோட அஃபேர்ஸை. என்னைக்காச்சும் இந்த தொண்டர்களோட வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி உரையாடி தானே எங்கேயாவது இருக்குதா? இல்லை இல்லை, அப்புறம் எதுவுமே நடக்காது.
ஓகே.
அவருடைய பலவீனமே என்ன அப்படின்னா, அந்த தொண்டனுடைய உணர்வுகளை அவர் எடுத்துக்கவே இல்லை. செல்வி ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் தொண்டர்களை தான் அவங்க அடிப்படையாக வச்சாங்க. இவர் மிட் லெவல் லீடர்ஸ் அவங்கள கைக்குள்ள போட்டுக்கிட்டு இவர் அரசியலை மூவ் பண்றாரு. இதான் பெரிய டிஃபெக்ட், பெரிய பலவீனம்.
இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சிக்கு வந்து கட்சி தலைமையோட ஐடியாக்கு ஏத்த மாதிரி செயல்படாம அவர் இஷ்டத்துக்கு கட்சியை இழுக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. விசிகால இருக்கும் போதுமே அந்த மாதிரி சில விஷயம் ட்ரை பண்ணாரு.
இல்லை, மற்ற இடங்கள் அவர் என்ன செஞ்சாருன்றதுலாம் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து அவர் விசிகால இருக்கிறாரு. விசிகால இவர் விஜய் வச்சுக்கிட்டு தானே அவர் பேசுறாரு, 3/4 மணி நேரம் 6 மணி நேரம்.
ம், ம், ம்.
விஜயில சொல்லணும் அப்படிலாம் பேசாது அப்படின்ட்டு.
ம், ம்.
அப்போ விஜய் ரசிக்கிறாருன்னா அப்புறம் விஜயனுடைய மைண்டை தானே அவர் பேசுறாருன்னு அர்த்தம்.
ம், ம்.
அப்புறம் எப்படி அவரை நீங்கள் தனியாக பிரித்து அவர் இப்படி எப்படி நடந்துக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியும்?
ஓகே. அப்ப அது விஜயோட ஒப்புதல்ல தான் நடக்குது.
எக்ஸாக்ட்லி.
இல்ல அதிமுக கூட்டணியை குழப்புறதும் ஆதவ் தான்ட்டு ஒரு தரப்பு குற்றம் சாட்டுறாங்க.
எல்லாத்துக்குமே மூலம் விஜய் தாங்க.
ம், ம்.
விஜய் எதையுமே வெளிப்படுத்தாது, சைலண்டாக இருக்காரு,
ம், ம்.
அவ்வளோதான். அந்த ஆளை நம்பவே முடியாது.
இல்ல விஜய்க்கு பொதுவா கட்சியில ஈடுபாடு, கட்சிக்குள்ள பெரிய நாலேஜ் இல்ல, எல்லாம் இவங்க சூஸ் பண்ற.
அரசியல் இல்லாத இருக்கலாம், அன்றாட முடிவுகள் எடுக்கிறதுல வந்துட்டு நீங்க எப்படி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லுவீங்க?
ம், ம். அதுல அவர் தெளிவா தான் இருக்கிறாரு.
யாரு?
இல்ல விஜய் வந்து கட்சி முடிவுல தெளிவா தான் எடுக்கிறாரு.
இல்லை இல்லை, எங்க இருக்கிறார் தெளிவா?
ம், ம்.
அதெல்லாம் சும்மா பேச்சு. போ போ தெரியும் பாருங்களேன், ரொம்ப ஜோக்கிங்கா இருக்கும், நகைச்சுவையா இருக்கும்.
ஓகே. ம், ம்.
அரசியல்ல தொண்டர்களுக்கு உங்களுடைய ஒரு ஒரு அசைவும் ஒரு ஒரு குறிப்பு உணர்த்துவாங்க.
இதை இப்படி செய்யணும், இதை இப்படி செய்யணும்ட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? திமுக வந்துட்டு எதிரின்னு காட்டிட்டீங்க, அவ்வளோதான். பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்கீங்க, எதுவும் பண்ணலை. இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்றும் வேணாம், அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் பேசுறதுக்கு அங்கே கால்வாசி பேர் கூட அட் ஏ டைம் கைதட்டல தெரியுமா? கவனிச்சிங்களா நீங்கள் அதை? ஏன்னா எல்லாரும் கரூருக்கு அப்புறம் எல்லாருக்குமே அவங்களுக்குள்ள ஒரு மயக்கம் வந்துருச்சு. என்னடா அது அந்த இடத்துல இல்லாதது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் போயிட்டு ரூமுக்கு போயிட்டு கதவு சாத்திட்டு வெளியே வராது ஒரு மாதம் இருந்ததை யாரும் ஒத்துக்கல. இவர் ஏதோ சபை கட்டு கட்டினார், இவர் கூட 16 நாள் காரியம் கர்மாதிலாம் சொல்லிட்டு யார் இந்த ஆதவ அர்ஜுனா, ஜனங்க ஏற்றுக்கல, சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். இவர் மக்களுக்காக நிற்கலைன்னா இவரை நம்பி நம்ம எப்படி நிற்கிறது அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு அந்த சிந்தனை. ஸோ இதில் என்னன்னா விஜய் வந்துட்டு அவருடைய ரசிகர்களை மீட்டு கொண்டு வரதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும்.
சார், இப்போ எஸ்ஐஆரை எதிர்க்கிறதுங்கிறது ஒரு வகையில மறைமுகமா பாஜகவோட நிலைப்பாட்டை எதிர்க்கிறது, இல்ல பாஜகவுக்கு எதிராக செயல்படுறது.
நிச்சயமா
அப்போ அவர் எஸ்ஐஆரை எதிர்க்கிறாரு தானே, அப்போ பாஜகவுக்கு எதிர் திசையில போறதா தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இல்லைங்க, அது தெளிவா செய்யுங்க, தெளிவுபடுத்தணும் நீங்க. இப்ப ஸ்டாலின் சொல்றாருல்ல, இதுல ஈடுபடுங்க, ஆனா உஷார், இவங்க நம்மளை அழிக்கிறதுக்கு தான் அந்த எஸ்ஐஆர் கொண்டு வராங்கன்னு சொல்றாங்களே, அதை இவர் சொல்லணுமே. இவர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? விஜய் நல்லா வளரட்டும் ஏகபோகமா அப்படின்றதுக்காக தான் பாஜக உதவுது. அப்போ விஜய் யாருக்காக வேலை செய்யறாரு அப்படின்ற கேள்வி எழுமா எழாதா? இதுதான் பிரச்சனை.
எஸ்ஐஆர் தான் அவங்க கை வச்சிருக்காங்க. எஸ்ஐஆர் வச்சு ஒரு சின்னதா ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி தேவைக்கெல்லாம் நடக்குது. இது கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துமா, இல்ல பழைய நிலைக்கு ஃபார்முக்கு கொண்டு வருமா?
அவருடைய கட்சிக்காரங்களை வந்துட்டு என்ரோல் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த முயற்சி கிரவுண்ட் லெவலில் எப்படி நடக்குதுன்னு தெரியல. அதுக்கு நம்மளுக்கு ஒன்றும் தகவல் இல்லை. இங்கே டிவி தான் பார்த்துட்டு இருக்கிறோம், ஒன்றும் இல்லை. நம்ம எப்படி கன்க்ளூட் பண்ணுறது? இப்போ அண்ணா திமுக போறன்றான், திமுக போறன்றான், மற்றவங்க போறன்றாங்க, எல்லாம் தெரியுது. விஜய் கட்சிக்காரங்க எங்கே போகிறாங்க? இவரை ஊக்குவிக்கவே இல்லை. இவர் திடீர்னு நடுவில் வந்து பேசுறாரு இவர், அவ்வளோதான்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.